தீபாவளி விடுமுறையை முன்னிட்டு கன்னியாகுமரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, கடலூர் உள்பட 7 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட். கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என எச்சரிக்கை. இதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரியில் 30,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் கண்ணாடி பாலத்தை கொட்டும் மழையில் சுற்றுலா பயணிகள் ரம்மியமான அழகை கண்டு ரசித்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி செய்தியாளர் சின்னத்தம்பி.